நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு சின்னதாக இல்லை, ரொம்பவே பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு சீனில் ஃபேமிலி எல்லோரும் நின்றுட்டுருக்காங்கல்ல, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. மேடம், உங்களுக்காக விதவிதமான ஃபுட் ஐட்டம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த ஹோட்டலில் இல்லை எந்த ஹோட்டலுக்கு போனாலும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன்னா பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியப்பா அதை மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறாங்க. எப்படியாவது இவங்க இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம கொடுக்குற கவனிப்பு மரியாதையிலையும் பார்த்துட்டு இவங்க இந்த ரெசார்ட்டை வாங்கியே தீரணும், இதை முடிச்சு கொடுத்து நம்ம வேலையை பெர்மனெண்ட் ஆக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த சைடு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு பாட்டியம்மா சொல்கிறாங்க, நானும் எல்லாத்தையும் பார்த்தேன், ஏதோ கண்ட கண்ட எண்ணெயிலெல்லாம் சமைச்சிருப்பேன்னு, ஆனால் பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் இங்கனக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஓஹோ, அதனால தான் ஐட்டத்தில் பல ஐட்டங்கள் குறையுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, அடி வாங்க போகிற அப்படின்றாங்க பாட்டி. சும்மா விளையாண்டங்க, சரி எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்ல பாட்டிமா வந்துட்டு எல்லாரும் பார்த்த சந்தோஷத்தில் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னை விட்டுட்டு வரலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கல்ல, நீங்கள் மட்டும் 2 நாள் தனியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் விட்டுருவேனா, உங்களுக்கு மொதல் இங்கே ஒடியான்ட்டல்ல அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா கேட்குறாங்க. அம்மா பாட்டி நாங்கள் இங்கே வந்திருக்கோன்னு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்ல, நான் தாம்மா சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா சொல்கிறாரு. அதான் நான் பெத்த பையன் இருக்கானே, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் என்னடா அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் உங்கள் குடும்ப கதையை பேசுறதுக்கு இதுதான் நேரம் பாருங்க, சி கொஞ்ச நாள் தனியாக வந்து இருக்கலான்னு பார்த்தா அலாவதி ஆகி போனவங்களாம் வந்துக்கிட்டு நம்ம உசுரை இனி வாங்குவாங்களே, இவங்கெல்லாம் செட்டு சேர்ந்துக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா மனசில் நினச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னோடனே எல்லாருமே வந்துட்டு உட்காந்துடுறாங்க. தீபாவும் மீனாட்சி மட்டும் அந்த இடத்துல இல்லை. என்னாச்சு இவங்க ரெண்டு பேருமே காணோம், எங்கப்பா ஆனந்து உன் பொண்டாட்டி காணோம், கார்த்தி உன்னோட பொண்டாட்டி காணோம், ரெண்டு பேரும் எங்கே சுத்த போயிட்டாங்களா, சாப்பிட்டு போலாம்ல அப்படின்னு சொல்லி பாட்டிமா சொல்லிட்டு இருக்காங்க. இதோ வந்துடுறோம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு கேட்குது. யாருன்னு பார்த்தா அது நம்ம மீனாட்சி தீபா தான். தீபா வந்துட்டு ஒரு புது லுக்கில் வந்திருக்காங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சாரி என்ன, அவங்க போட்டிருக்க ஜுவல்ஸு எல்லாமே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்குது. தீபாவுக்கு வந்துட்டு இப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் மீனாட்சி சொன்ன மாதிரி. அடுத்து வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க பாட்டிமா. பாட்டியை பார்த்ததுமே ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தீபாவோட இந்த லுக்கை பார்த்து கார்த்தி கீழேருந்து மேலே வரைக்கும் பார்க்குறாங்க, என்ன இது இப்படியே சேஞ்ச் ஆகி வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அங்கே அபிராமிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் தக தகன்னு எரியுது. இவ என்ன இப்படிலாம் மாறிட்டாச்சே, ஏதோ ஊர்க்காட்டில் அலைஞ்சவ அந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து திரிஞ்சிட்டு இருப்பா, இவளை ஏதாவது மட்டம் தட்டி அத்தைக்கிட்ட கோர்த்து விடலான்னு பார்த்தா இந்த மீனாட்சி டோட்டலாக மாற்றி கொண்டு வந்திருக்காங்களே, ஏன் தான் இந்த மீனாட்சி அக்கா இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா மனசில் கொதிச்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. சேம் தாட் தான் அபிராமிக்கு இருக்குது. அன்னைக்கு வந்துட்டு தீபாவை திட்டும்போது நீ என் மகனுக்கு ஏற்றவ மாதிரி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிட்டு இப்போ அவங்க லுக்கை சேஞ்ச் பண்ணி கார்த்திக் ஏற்ற மாதிரி மாறி வந்தால் அப்பையும் வந்துட்டு தீபாவை பார்த்து முறைக்க தான் செய்கிறாங்க. தீபாவை சுத்தமாக அவங்களை இந்த காஸ்டியூமு இப்படியெல்லாம் இருக்கிறது அபிராமிக்கு பிடிக்கவே இல்லை, முறைச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. தீபா அதெல்லாம் கண்டுக்கல, அமைதியாக வந்துட்டு உட்காந்துடுறாங்க. வாங்கப்பா உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் இருக்கார்ல ஆடியோ பாத மேனேஜர், அவர் ஒன்றுனா சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க.
எங்க இது என்னங்க சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. ஐயோ மேடம் அது சாம்பார் கிடையாது மேடம், பாயாசம், நீங்கள் வேணால் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி அபிராமி எடுத்து சாப்பிட்றாங்க. நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தீபா தட்டில் வந்துட்டு அந்த நூடுல்ஸ் இருக்குல்ல அது வந்து வைக்கிறாங்க. தீபாவை வந்துட்டு எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியல, எல்லாருமே ஸ்பூனில் தான் எடுத்து சாப்பிட்றாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஐட்டம் பிடிச்சது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே தீபா பார்க்குறாங்க, கார்த்தியும் பார்க்குறாங்க. என்ன இது எப்படி சாப்பிடணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு அந்த ஸ்பூனையும் நூடுல்ஸையும் வச்சுக்கிட்டு தள்ளமாடிட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு கார்த்தி கவனிச்சிடுறாரு. சே தீபா வந்துட்டு கஷ்டப்படுறாங்க போல இதில் சாப்பிட, நம்ம வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூனை வச்சுட்டு கையில் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்ததும் தீபாவும் கையில் வந்துட்டு தொடுறாங்க பயப்படாமல். நம்ம கார்த்திக் சாரே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு, நம்ம கையில் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துடுச்சு. இதை அபிராமி பார்க்குறாங்க. பார்த்ததும் என்னப்பா கார்த்தி நீ வந்துட்டு கையில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆமாம்மா எனக்கு கையில் சாப்பிட்றதான் பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. இல்லையப்பா நீ வெளியிலலாம் வந்துட்டு அப்படிலாம் கையில் சாப்பிட மாட்டியே, ஏன் திடீர்னு உன் பழக்கத்தை எப்படி மாற்றிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி வந்துட்டு இல்லைம்மா இப்போல்லாம் நான் வெளியில் வந்தால் கையில் தான் சாப்பிட்றேன், எனக்கு இப்படி சாப்பிட்றது தான் பிடிச்சிருக்கு, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அப்போது அபிராமி முறைச்சிக்கிட்டே தீபாவை பார்க்குறாங்க. தீபாவுக்கு தெரியுது அத்தை முறைக்கிறாங்க, கார்த்திக் சார் நமக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்துட்டு ஆனந்த் சொல்கிறாரு, ஆமாம்மா ஸ்பூன்கிட்ட சாப்பிட்டோன்னா நமக்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்க மாட்டேங்குதுமா, ஒரு ஃபீலே வர மாட்டேங்குது, கையில் சாப்பிட்றதா என்னைக்கும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்ல மீனாட்சியை வந்துட்டு அதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. பார்த்தியா கார்த்தி உனக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஆனந்த் அடுத்தடுத்து கையில் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே வருஷ வரிசையாக என் வீட்டில் இருக்கவங்கள உனக்கேற்ற மாதிரி மாற்றிட்டு போறியா அப்படின்ற மாதிரி அபிராமிக்கு அங்கே எரிச்ச தாங்கலை. தீபா பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க தீபா வந்துட்டு அப்படியே தலை குனிஞ்சே உட்காந்து அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. எப்படி வந்துட்டு அடுத்த சீன்ஸில் அங்கே சுற்றி பார்க்குறது, கேம்ஸ் வைக்கிறது அந்த மாதிரிலாம் போகும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தீபாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்கறது ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தீபாவை இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு ஒரு சோகமான பயந்தாங்கோலி ஃபேஸ் அப்படியே பார்த்துட்டோம். பட் அவங்க வந்துட்டு சிதம்பரம் எபிசோடில் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா போல்டாக அவர்கிட்ட அவங்களோட ஆட்டிடியூடே வேறு மாதிரி இருக்கும். அதனால வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதுக்கு தீபாவே ஒரு எக்ஸாம்பிள்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்தா தான் அவங்களோட திறமை வெளியில் வரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ தீபாக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு கேரக்டர்லாம் கொடுத்தா உண்மையே நல்லா தான் பண்ணுறாங்க. ரொம்ப பேர் கூட கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, நானுமே ஃபஸ்ட்டு நினச்சேன் இவங்க ரெண்டு பேத்துக்கு சரியான பேர் வந்துட்டு மேட்ச் ஆகலை அப்படின்னு. பட் இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா மேட்ச் ஆகுது. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சீன்ஸ் கொடுத்தா தான் அது வெளியில் தெரியுது. அர்த்திகாவுமே நல்லா தான் ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்க ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் கூட பார்த்துருந்தேன், அப்பா இல்லை அம்மா மட்டும்தான், தங்கச்சி அக்கான்னு எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசி இப்போ தான் ரீசெண்டாக தான் அவங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு லேடியாக இருந்து இந்த சினி ஃபீல்டில் இவ்வளோ தூரம் வந்து கார்த்திக் ராஜாக்கே பேரா நடித்து நம்ம மனசுலலாம் நின்றுருக்காங்கன்னா அது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு திறமை தானே. நான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் நினைக்கிறேன், தீபாவுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன் கொடுத்தா அவங்க நல்லா ஆக்ட் பண்ணுவாங்க கார்த்திக் மேட்ச் அப்படின்னு நான் நினைக்கிறதா நீங்கள் நினைக்கணும் இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் பண்ணுங்க.